அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் நாம் ஏற்றக்கூடிய தீபத்தை எத்தனை மணி நேரத்திற்கு மேலே எரிய விடக்கூடாது, பூஜை அறையில் நாம் எத்தனை விளக்குகள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு பூஜை அறையை பற்றிய பயனுள்ள தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோஸ்க்கப்ப நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருடைய வீட்லையும் கட்டாயம் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடுகள் செய்வது அப்படிங்கிறது தொடர்ந்து செய்யப்பட்டு வரக்கூடிய ஒரு சாஸ்திரம் அப்படின்னு சொல்லலாம். விளக்கு ஏற்றுவதில் நிறைய சாஸ்திர உண்மைகள் ஒளிந்து கொண்டிருக்குங்க. எரியக்கூடிய தீப ஜோதியில தான் இறைவன் காட்சி தருவதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுது. எந்த ஒரு வீட்டில் தினமும் காலை மாலை அப்படின்னு இரு வேளையும் விளக்கு ஏற்றி வைக்கப்படுகிறதோ அந்த வீட்டில் ஒருபோதும் பிரச்சனைகளுக்கும் துன்பங்களும் வருவது கிடையாது அப்படின்னு சொல்லலாம். செல்வ செழிப்பும் பணவரவும் சீராகவே இருக்கப்பெறும். அப்படிப்பட்ட அற்புதமான பலன்களை கொடுக்கும் விளக்கு இவ்வளவு நேரம்தான் எரிய வேண்டும் அப்படிங்கிற சாஸ்திரமும் இருக்குங்க. நாம நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் எவ்வளவு விளக்குகள் ஏற்றலாம், எவ்வளவு நேரம் எரிய விடலாம் போன்ற கேள்விகளுக்கும் விடைய இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். அதாவது நம்மளுடைய வீட்டின் பூஜை அறையில் எப்போதுமே விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது ரொம்ப நல்லது. விளக்கு எண்ணெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய் போன்றவற்றை பயன்படுத்தி நாம பூஜை அறையில விளக்குகளை தாராளமாக ஏற்றலாம். பொதுவாக பூஜை அறையில இரட்டை விளக்கு ஏற்றினா அதிர்ஷ்டம் உண்டாகும். அவை ஒரே மாதிரியான விளக்காக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முன்னொரு காலத்துல ஒரு எலியானது விளக்க தூண்டி சுடர ஒளிர செய்திருக்கு. அதன் காரணமா அந்த எலி மகாபலி சக்கரவர்த்தியாக பிறக்குமாறு சிவபெருமான் திருவருள் புரிந்தார். இதன் மூலமா விளக்கு ஏற்றுவதில் மிகப்பெரிய திருவருள் கிடைக்கும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். ஆகவே விளக்கினை ஏற்றினா நல்ல அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம். கோவில்களில் விளக்கு ஏற்றும் பொழுது இலுப்பை எண்ணெயால விளக்கு ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. இந்த எண்ணெயால விளக்கு ஏற்றி எந்த தெய்வத்தை நாம வழிபட்டாலும் என்ன நினைத்து நாம வழிபடுகிறோமோ அந்த காரியம் நிச்சயம் வெற்றி பெறும் அப்படிங்கிறது ஆன்றோர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகவே இருக்கு. விளக்கு ஏற்றும் பொழுது ஒற்றையாக திரி போடவே கூடாது. இரண்டு திரிகளை ஒன்றாக இணைத்து போட்டுதான் திரித்து தீபம் ஏற்றுவது அதிக பலன்களை கொடுக்கும். அது எந்த விளக்காக இருந்தாலும் சரி, 2 திரிகளை போட்டு தீபம் ஏற்ற வேண்டியது அவசியங்க. முதல்ல விளக்குல எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் திரியை போட வேண்டும். திரியை போட்டுட்டு அதன் பிறகு எண்ணெய் ஊற்றக்கூடாது. நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றினாலும் குத்து விளக்கு ஏற்றினாலும் கூடவே சேர்த்து ஒரு அகல் தீபத்தையும் ஏற்றி வைப்பது விசேஷமான பலன்களை கொடுக்கும். அகல் தீபத்திற்கு மன தெளிவை உண்டாக்கும் ஆற்றல்கள் இருக்குங்க. மனதில் குழப்பங்கள் இருக்கும் பொழுது அகல் தீபத்தை ஏற்றி வைத்து அதன் ஜோதியை சிறிது நேரம் உற்று பார்த்தா குழம்பிய மனது உடனே தெளிவடையும். செல்வ செழிப்பை பெற குத்து விளக்கு ஏற்றலாம். குத்து விளக்குல ஒரு முகம், 2 முகம் அல்லது 5 முகங்கள்ல தீபம் ஏற்றி கொள்ளலாம். காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் பொழுது அடியில 5 ரூபாய் நாணயத்தையும் சிறிதளவு பச்சரிசியையும் வைத்து விளக்கில் எண்ணெய் ஊற்றிய பிறகு அதுல 4-5 கற்கண்டுகளை போட்டு தீபம் ஏற்றினால் கடன் பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். வீட்டில் விளக்கு ஏற்றும் பொழுது நல்ல நேரம் பார்த்து ஏற்றுவது அமோகமான பலன்களை கொடுக்கும். மாலை 5:36 மணி முதல் 6 மணிக்குள்ளாக தீபம் ஏற்றுவது முறையாகும். மற்றபடி ராகு, குளிகை, யமகண்டம் தவிர்த்து தீபம் ஏற்றலாம். 6 மணிக்கு நாம தீபத்தை ஏற்றினால் அதனை 7:30 மணிக்குள் புஷ்பத்தை கொண்டு மலையேற்றி விட வேண்டும். அதற்கு மேல் தீபத்தை எரியவிடக்கூடாது. பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படின்னா அணையா விளக்கு ஏற்றும் பொழுது நாள் முழுவதும் ஏற்றி வைக்கலாம். அதுல எந்த ஒரு குற்றமும் கிடையாது. மற்ற சமயங்களை 1.5 மணி நேரத்திற்கு மேல தீபத்தை ஏற்றி வைப்பது நல்லதல்ல. அதே மாதிரி தீபத்தை நாம மலையேற்றும் பொழுது அதை புஷ்பத்தை கொண்டு மட்டுமே மலையேற்ற வேண்டியது அவசியமாகிறது. மற்ற பொருட்களை எக்காரணத்தை கொண்டும் பயன்படுத்தக்கூடாது. அது வீட்டில் பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதே மாதிரி வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றலாமா அப்படிங்கிறது பலருக்கும் கேள்வியாகவே இருக்கும். அதாவது சிலர் காமாட்சி அம்மன் விளக்கை மட்டும் வைத்திருப்பாங்க, அதை மட்டும் ஏற்றலாமா அப்படிங்கிறது பலருக்கும் சந்தேகமாகவே இருக்கு. அது குறித்தும் இப்போ பார்க்கலாம். அதாவது பூஜை அறை அப்படின்னு சொன்னாலே அதில் பார்த்தோன்னா மங்களகரமாக விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும். தினமும் மாலை 6 மணிக்கு விளக்கு ஏற்றி வைப்பதும், அதுபோல கார்த்திகை மாதங்களில் மாலை நேரத்திலையும் மார்கழி மாதத்துல அதிகாலை நேரத்திலையும் விளக்கு ஏற்றி வழிபட்டா நன்மைகள் கிடைக்கப்பெறும். விளக்குல நல்லெண்ணெய், நெய், பஞ்ச தீபம், விளக்கு ஏற்றும் எண்ணெய் உள்ளிட்டவைகளை கொண்டு விளக்கை ஏற்றலாம். தினமும் ஏற்றிய ஒரே திரிய விளக்குகளுக்கு பயன்படுத்த வேண்டாம். அதே மாதிரி தினம்தோறும் விளக்குகளை கழுவ வேண்டும். பொதுவாக பூஜை அறையில் இரட்டை விளக்கை ஏற்றினால் அதிர்ஷ்டம் உண்டாகும். ஒற்றை விளக்கு ஏற்றக்கூடாது. அதுபோல் ஒற்றை படையில தான் விளக்கை ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறதும் கிடையாது.
இரு விளக்குகள் அல்லது அதற்கு மேல் எத்தனை விளக்குகளை ஏற்ற முடியுமோ அதை ஏற்றலாம். உதாரணமாக காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா அதற்கு துணை விளக்கை ஏற்ற வேண்டும். ஒருவேளை உங்களிடம் எக்ஸ்ட்ரா விளக்கு இல்லை அப்படின்னாலும் அகல் விளக்கையாவது பயன்படுத்தலாம். விளக்குகள் கிழக்கு திசையை பார்த்தவாறு ஏற்ற வேண்டும். பூஜை அறையில காலை மாலை இரு வேளைகளும் விளக்கு ஏற்ற வேண்டும். புதிய திரி போட்டுதான் விளக்கு ஏற்ற வேண்டும். சூரியன் உதயமாவதற்கு முன்பு பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு ஏற்ற வேண்டியது அவசியம். அதுபோல மாலை வேளைகள்லையும் 6 மணிக்கு விளக்கு ஏற்றினால் எல்லா விதமான யோகங்களும் கிடைக்கப்பெறுவீங்க. விளக்கு எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் புகழ் அபிவிருத்தியாகும். வேப்ப எண்ணெய், நெய், இலுப்பை எண்ணெய் ஆகியவற்றை கலந்து தீபம் ஏற்றினால் செல்வம் பெருகும். அதே போல எள் எண்ணெயில் தீபம் ஏற்றுவது எப்பொழுதும் கடவுளுக்கு உகந்தது. இதன் மூலமா நவக்கிரகங்களையும் திருப்திப்படுத்தலாம். அதுபோல ஏற்றிய திரிகளை தூக்கி எறியாம சேர்த்து வைத்து ஒரு நாள் உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தினருக்கோ நீங்க சுத்தி போடலாம். அதே மாதிரி தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா நேரங்கள்லையும் நாம தீபத்தை ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லை. காலை மற்றும் மாலை நேரத்துல தீபங்களை ஏற்றலாம். தீபம் ஏற்றும் பொழுது நல்ல நேரம் பார்ப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. யமகண்டம், ராகு காலம், குளிகை இவற்றை தவிர்த்து நாம மற்ற நேரங்களில் தீபத்தை தாராளமாக ஏற்றலாம். நம்மளுடைய வீட்டின் பூஜை அறையில குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு அப்படின்னு எந்த விளக்கு ஏற்றினாலும் அதை முறைப்படி நாம ஏற்றினால்தான் தெய்வத்தின் அருள் கிடைக்கும். விளக்கு ஏற்றும் போது சில நேரங்கள்ல தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய தவறுகள் வீட்டில் பிரச்சனைகளை வரவழைத்து விடும் அப்படின்னு சான்றோர்கள் தெரிவித்திருக்காங்க. சாஸ்திரங்கள்லையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. என்ன மாதிரியான தவறு நாம குறிப்பாக செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோன்னா, மனம் மகிழ்ச்சிக்காகவும் நிம்மதிக்காகவும் நாம விளக்கு ஏற்றுறோம். தீப ஒளியில இறைவன் குடிகொண்டிருக்கிறார். அதனால நல்ல எண்ணெய்களை ஊற்றி நாம தீபம் ஏற்றலாம். நாம தீபம் ஏற்றி வைத்து பிரார்த்தனை செய்யும் போது இறைவன் மனம் மகிழ்ந்து நமக்கு அருள் புரிகிறார். பூஜை அறை சுத்தமாக இருக்கணும். வாரம் ஒரு முறையாவது சுத்தமான துணிகளை கொண்டு துடைக்க வேண்டும். பூஜை அறையில் ஒட்டடை, தூசி இருக்க விடக்கூடாது. அதுபோல பூஜை பொருட்களையும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். வாரம் ஒரு முறையாவது பூஜை விளக்குகள், பூஜை பொருட்கள் சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமத்தை புதிதாக வைத்து பூஜை அறையில் விளக்கு ஏற்ற வேண்டும். பூஜை விளக்கு சுத்தம் செய்யப்படாம தொடர்ந்து ஏற்றி வந்தால் குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளையும் தேவையற்ற வீண் செலவுகளையும் ஏற்படுத்தும். விளக்கில் பாசி பிடிக்க விடக்கூடாது. சிலர் எண்ணெயை பச்சை பசேலென பாசி பிடிக்கும் வரைக்கும் வைத்து ஏற்றுவாங்க. இது தவறான செயல். எண்ணெய் எப்பொழுதும் அதன் நிறத்தில் இருந்து மாறக்கூடாது. நிறம் மாறினால் புதிதாக எண்ணெய் ஊற்றி தான் வழிபட வேண்டும். விளக்குல இருக்கக்கூடிய எண்ணெய் கொசுக்கள், பூச்சிக்கள், எறும்பு போன்றவை மடிந்து இறந்து போய் இருக்கக்கூடும். இது போல இருக்கும் பொழுது அந்த எண்ணெய் கண்டிப்பாக விளக்கு ஏற்ற வழிபடக்கூடாது.
அது அபசகுணமாக பார்க்கப்படுது. அதனால பூச்சி விழுந்து இறந்த எண்ணெயை வேறு விளக்கில் ஊற்றி வைத்துவிட்டு புது எண்ணெய் ஊற்றி தான் விளக்குகளை ஏற்ற வேண்டும். உடைந்து போன விளக்குகளை ஒருபோதும் பயன்படுத்துவது தவறு. சிதிலமடைந்த விளக்குகளில் எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றினால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். அதனால் இறைவனுக்கு செய்யும் விஷயங்கள்ல குறை வைக்கவும் கூடாது. பொதுவாக கோவில்களில் நாம் விளக்கு ஏற்றும் போது அடுத்தவர் ஏற்றிய விளக்கில் இருந்து நாம் விளக்கு ஏற்றக்கூடாது. நாம் தனியாகத்தான் விளக்குகளை ஏற்ற வேண்டும். விளக்கினை ஒளியூட்ட வேண்டும். அதே போல எந்த திசையில் விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வடக்கு கிழக்கு திசையே விளக்கு ஏற்ற சிறந்த திசைகள். கிழக்கு திசை செல்வ வளத்தையும் மன அமைதியையும் அதிகரிக்கும். வடக்கு திசை மன அமைதியை தரும், பண வருமானத்தை கொடுக்கும். மேற்கு திசை தேவையற்ற வீண் ஆடம்பர செலவுகளை அதிகரிக்கும். தெற்கு திசையில் பொதுவாக தீபம் ஏற்றக்கூடாது. அதே நேரத்தில் யம தீபம் ஏற்றும் போது முன்னோர்களை நினைத்தும் தெற்கு திசையில் தீபம் ஏற்றலாம். இதனால வீட்டில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெருகும். நாள்தோறும் மாலை நேரங்களில் வீட்டு வாசல்ல விளக்கு ஏற்றி வைப்பதும் சால சிறந்தது.